ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin Kitchenல இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அரிசி அப்பளம் தான் செய்ய போகிறோம். அரிசி மாவில் அப்பளம் எப்படி நம்ம செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், எண்ணெயில் போட்ட உடனே நல்லா அப்பளம் போல் நல்லா சூப்பராக பொரிஞ்சு வந்துருச்சு. அரிசி மாவில் இவ்வளோ சூப்பரான ரொம்ப கிறிஸ்பியான ஒரு அப்பளம் ரெசிபி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் பச்சரிசியை நல்லா ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற விட்டுருக்கேன். இதை நல்லா எந்த தூசும் இல்லாமல் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்த பிறகு இந்த தண்ணியை நல்லா வடிகட்டிக்கலாம். இப்போது நல்லா தண்ணி வடிச்சிட்டோம். இப்போது மிக்சி சாறு எடுத்துக்கலாம். இப்போது வடிகட்டின அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு போதுமான அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக அரிசி மாவு அரைச்சி வர அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே நான் ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய் நல்லா ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கேன். வாங்க இப்போ அரிசி மாவு எப்படி அரைச்சிருக்கேன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு இந்த நறுநறுப்பு கூட இல்லாமல் நல்லா ப்ளைனாக அரைச்சிக்கலாம். பாருங்கள் பாருங்கள் ஊற்றும் போதே நமக்கு வந்து எந்த ஒரு நறுநறுப்பும் இருக்காது. நல்லா மாவு வந்து நைஸாக இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்துட்டு அப்பளம் வந்து நல்லா வந்து அந்த மொறு மொறுன்னு வந்து கிடைக்கும். இது கூட நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சிருக்க மிளகாய் வத்தலை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், உப்பு பார்த்துட்டு நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்குங்க. அது மாதிரி உங்களுக்கு மிளகாவோட காரம் வந்துட்டு கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட மிளகாய் அந்த இது கூட சேர்த்துக்குங்க. நான் இப்போ உப்பு பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த அரைச்ச மிளகாய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஒரு பால் பா பால் காய வைக்கிற பாத்திரம் இருந்தால் அதில் நம்ம ஒரு ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது போல் இந்த துணியை வந்து சுற்றி நல்லா டைட்டாக வந்து கட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது தண்ணி கொதித்து வரும். இந்த டைமில் வந்து நம்ம ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு மாவு வந்துட்டு அந்த துணியில் இது மாதிரி ஊற்றிட்டு நல்லா ஒரு வட்ட ஷேப்புக்கு நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுடலாம். இப்போது ஒரு மூடி வச்சு மூடிக்கலாம். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் வெந்து வந்துடும். ஆவி வந்து வர வர குயிக்காக வந்து வெந்து வந்துடும்.
இப்போ பாருங்கள், முன்ன இருந்த கலருக்கும் இப்போ நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை அப்படியே நம்ம தோசை எடுக்கிறோம் இல்லையா, அந்த கரண்டியில் கொஞ்சம் ஃபஸ்ட்டு எடுக்கும்போது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். ஆவி வர வர தான் நம்ம வந்து மாவு ஊற்ற ஊற்ற நமக்கு டக்குன்னு எடுக்க வரும். பாருங்கள், இதை போலவே நம்ம அடுத்த இதையும் ஊற்றிக்கலாம். அதை நடுவில் மட்டும் கொஞ்சமாக மாவு தேங்குற மாதிரி இருக்கும். கரண்டி வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இது போல் மூடி போட்டுக்குங்க. இது வேகிறதுக்கெலாம் டைம்லாம் எடுக்காது. ஏன்னா நம்ம வந்துட்டு அந்த ஆவி வர வர டக்கு டக்குன்னு வந்து எடுத்துடலாம். பாருங்கள், இது வந்துட்டு நம்ம நடுவுக்கு வந்து மாவு தேங்கிறதால தான் இது மாதிரி இருக்குது. கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா பரவலாக வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் குட்டியாக வேணும்னாலும் நீங்கள் வந்து மாவு இன்னும் கூட கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ ஒரு அப்பளம் சைஸுக்கு வேணும்னா இது போல் செஞ்சுக்கலாம். பாருங்கள், ஆவியிலே இது போல் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி ஊற்றி மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் ஆகும். இந்த மாதிரி எடுத்துட்டா இப்போது இப்போ ஒரு ஆறு ஏழுக்கு மேலே வந்துடுச்சு. செஞ்சு எடுத்துட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னாக்கா, காட்டன் துணியை வந்துட்டு நம்ம மாடியில் போட்டுட்டு நம்ம இப்போ செஞ்சு வச்சதை போயிட்டு ஒன்று ஒன்றா வந்து காய வச்சிடலாம். அதை நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சிட்டு இதை எடுத்துட்டு நம்ம இந்த வத்தலை ஒன்று ஒன்றா காய வச்சுக்கலாம். இப்போது இந்த பிளேட்டில் இவ்வளோ தான், ஒரு ஏழு எட்டு தான் வைக்க முடியும். திரும்பவும் போயிட்டு நம்ம செஞ்சு எடுத்து வந்து வைக்கணும். அவ்வளோதான். இது போல் ஒன்று ஒன்றா எல்லாரையும் எல்லாத்தையும் வச்சாச்சு. பாருங்கள், இப்போது ஒரு நாள்லேயே வந்து இது நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இது வெயில் இல்லைனாலும் நம்ம வந்து ஃபேன் காற்றுல கூட இதை வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு காலையில் வந்து ஒரு பத்து மணிக்கு தான் இதை வந்து செய்ய ஆரம்பித்தேன். மூணு மணிக்கெலாம் எனக்கு வந்துட்டு இது ரெடி ஆகிடுச்சு. ஒரே நாளில் இந்த மாதிரி அப்பளம் செய்கிறது ரொம்பவும் கஷ்டம். ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் ஈஸியாக ஒரு நாள்லேயே நம்ம வந்து இந்த மாதிரி அரிசி மாவில் அப்பளம் வந்து செஞ்சிடலாம். பாருங்கள், பூ போல் நல்லா வெள்ளை பூ போல் வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு இந்த சின்ன பிள்ளைங்க சாப்பிட்ற மாதிரியான காரம் இதெல்லாம் குறைச்சிக்கலாம். நான் வந்து சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றது அதனால் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக இருக்குது. சூடான சாதத்தில் நம்ம ரச சாதம், சாம்பார் சாதம் இது கூடலாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவும் சூப்பராக இருக்கும். பொரியல் அன்றைக்கி செய்யலையா, அப்போ டக்குன்னு இந்த ஒரு அரிசி மாவு அப்பளத்தை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வெயில் டைம்லையும் இல்லை இந்த மாதிரி டைமில் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாளுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.